வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
10 வயசு குழந்தைக்கு பேரை மாத்தி சொல்லி அந்த பேரை ரெக்கார்ட் பண்ணணும்ன்ற அவசியம் அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஏன் வந்துச்சுன்னு தான் பெற்றோர் நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது யாரு? அவங்க கேட்ட ஒரே வார்த்தை, ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது யாரு? அது அந்த வழக்கு கூடிய புலனாய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர். எங்க வச்சு? ஆஸ்பத்திரியில படிக்கட்டு லிப்டுக்கு பக்கத்துல வச்சு. கூட யார் இருந்தா? அவங்க பெத்தவங்க கூட இல்ல. அப்புறம் ஏன் அந்த அம்மா மேல நீங்க எஃப்ஐஆர் போடலன்னு கேட்டார். ஒரு போஸ்கோவில பாதிக்கப்பட்டவங்களை கூட வெளியே சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது, புகைப்படம் போடக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் பல நேரங்கள்ல வலியுறுத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பச்சிளம் குழந்தையோட ரெக்கார்டை இவங்க எப்படி வெளியே விட்டாங்க? அப்போ இதோட உண்மைத்தன்மையை இந்த தமிழக அரசுடைய காவல்துறை மூடி மறைக்க நினைக்குது. அதனால நான் CBI-க்கு உத்தரவு போடுறேன்றதுதான் இந்த தீர்ப்புடைய சாராம்சம். இது தீர்ப்பு இல்ல, தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கொடுக்கிற சவுக்கடின்னு வச்சுக்கலாம். செந்தில் பாலாஜி 3 நாள்ல ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்து ஊழல் வழக்கு இருக்கிற திருப்பி நீங்க மந்திரி ஆக்க முடியுமாங்க? மக்கள் மேல பயம் இருந்தா? அடுத்த முறை மக்கள் நம்மள ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது விளக்குமாறு செருப்பு எடுத்துட்டு வாசல்ல நிப்பானேன்ற பயம் இருந்தா இப்படி ஜெயில இருந்து வரவேற்ற உடனே தியாகி பட்டம் கொடுத்து உங்களை மந்திரியாக்க முடியுமாங்க? இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு, என்னங்க பதில் நினைக்கிறீங்க நீங்க? சார், இந்த நினப்பு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அரசாங்கத்துல உருவாக்கப்படக்கூடிய வழக்கறிஞர் கூட நேத்து வில்சன் பண்ண மாதிரி தாங்க பண்ணுவாங்க. ஒரு நீதியரசரை, அதுவும் மதுரை கிளையில இருக்கக்கூடிய அதே இன்னொரு சுப்பிரமணியம்னு கடவுள் பேரை கொண்டவர் சொன்னனே, மதுரையில இருக்கக்கூடிய அந்த அமர்ல அம்மா எங்க நீதியரசர் விக்டோரியா அந்த அம்மா உட்கார்ந்து இருக்காங்க கூட. இவர் சொல்றாரு, இவங்க ஏற்கனவே இதுல அட்மிட் பண்ணி ஆர்டர் போட்டவங்க பெட்டிஷன் பெண்டிங் இருக்கும்போது அதனால இந்த கேஸ்ல இருந்து அவங்க விலகிக்கணும், ஒரு கேஸை விசாரிக்கணும், அந்த கேஸ்ல இருந்து விலகிக்கணும்னு யாருங்க உத்தரவு போட முடியும்? சவுக்கடி இல்லைங்க, செருப்படி கொடுத்திருக்காங்க அங்க இருக்கவங்க. சுப்பிரமணியம் ஐயா கொஞ்சம் நெஞ்சமான வார்த்தைகளால பேசல, இதெல்லாம் உன் பார்லிமெண்ட்ல வச்சுக்கிறான்ற அளவுக்கு பேசி இருக்கிறதா செய்திகள் இருக்கு. பழமையான ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டுன்னு உருவாகும் போதே உருவான ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம், இதோட மாண்பை கொஞ்சமாவது நீ மதிச்சு பாத்தியா? யாருகிட்ட வந்து என்ன பேசுற? கடவுளே, 7 மாசம் தான் ரிட்டையர்ட் ஆக இந்த பாவிங்க கிட்ட இருந்து என்ன விட்டுன்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த ஐயா புலம்பி இருக்கிற அளவுக்கு நீதிமன்றத்தை வளைக்க நினைக்குது திமுக. இதுக்கா இந்த நாடகம் ஆடுறீங்க? இதுக்கா இத்தனை வேஷம் போடுறீங்க?
உங்களுடைய தைரியம் இல்லைன்னா எப்படிங்க போலீஸ் தானே ஒரு முடிவெடுப்பான்?
நீங்க முதல்ல பேச
உங்களுடைய தைரியம் இல்லைன்னா எப்படிங்க ஒரு நீதி அரசரை பார்த்து எதிர்த்து கேட்கக்கூடிய அரசு வக்கீலுக்கு, அதுவும் சீனியர் வக்கீலுக்கு அந்த எண்ணம் வரும்? உங்களுக்கு உங்களுடைய தயவு இல்லாமலேங்க ஒரு அமைச்சர் எவ்வளவு வேணாலும் கொள்ளடிச்சிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்து அமைச்சராக்க முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை வளர்க்க முடியும். இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? ஞானம் இல்லாத இந்த அரசு தானே, இதுக்கு தலைமையேற்று தானே. பச்சிளம் குழந்தைய கூட ஒரு பாதுகாக்கிறதுக்கு வக்கீல்னா இந்த அரசு ஏங்க இருக்கணும்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில துணைத் தலைவர் மற்றும் மத்திய அரசு வழக்கறிஞரான திரு TS Shankar அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம்.
தமிழகத்துல சென்னை அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார் கடந்த மாதம். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சுமோட்டோவா ஒரு வழக்கு வந்து எடுக்கிறாங்க. அந்த வழக்குல இப்போ சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இது சம்பந்தமா யாரும் பெருசா பேசல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல சொல்ல போனோம்னு சொன்னா, இந்த வாரம் நம்ம முருகப்பெருமானுடைய பெயருடைய ரெண்டு நீதி அரசர்கள் நீதியுடைய தற்போதைய அவல நிலைய தான் பொறுத்து கொள்ள முடியாம வெளியே எடுத்து காட்டணும்ன்ற ஒரு நோக்கத்தோட கொடுத்த ரெண்டு தீர்ப்புகளை தான். தீர்ப்புகள்ல ஒண்ணு நீங்க சொல்ற அண்ணா நகர். எப்போ நம்ம செந்தில் பாலாஜிய சிபிஐ அரெஸ்ட் பண்ணோம்னா உடனே சிபிஐக்கு நாங்க இனி அனுமதி தரமாட்டோம், எங்க உத்தரவு இல்லாம நீங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சிபிஐ வழக்குகளை தொடுக்க கூடாது ஆ ஊன்னு வானத்துக்கு பூமிக்கு அளந்தாங்களோ, அந்த தமிழக அரசை நோக்கித்தான் நம்ம நீதியரசர் சுப்பிரமணியம் ஐயா அவங்களுடைய அமர்வோடைய தீர்ப்பு. அவங்க கேட்டது ஒன்னே ஒண்ணுதான் கேட்டிருக்காங்க. இந்த 10 வயசு சிறுமி பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய தண்ணி கேன் போட வந்த ஒரு பையனாலேயே அத்துமீறப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மிக கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உங்களுக்கு அது குறித்து தகவல் கிடைச்சும் நீங்க எஃப்ஐஆர் லேட்டா பதிவு பண்றீங்க. கிட்டத்தட்ட 12 நாள் கழிச்சு தான் நீங்க அக்யூஸ்டியை அரெஸ்ட் பண்றீங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம தமிழக அரசு சொன்ன வாதங்கள் தான் வேடிக்கையானது. இல்லைங்க, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு, அந்த பாப்பாவது அந்த ஆடியோவை யார் யாரெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணாங்களோ மாரிஸ் நம்ம மரியதாசுல இருந்து மத்த எல்லார் மேலேயும் நாங்க வழக்கு பதிவு செஞ்சிட்டோம் அப்படின்னு துள்ளி குதிச்சு அந்த தமிழக அரசுக்கு ஒரு கொட்டு சிறப்பா கொடுத்தது அந்த அமர்வு. அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது யாரு? அவங்க கேட்ட ஒரே வார்த்தை, ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது யாரு? அது அந்த வழக்கு கூடிய புலனாய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர். எங்க வச்சு? ஆஸ்பத்திரியில படிக்கட்டு லிப்டுக்கு பக்கத்துல வச்சு. கூட யார் இருந்தா? அவங்க பெத்தவங்க கூட இல்ல. அப்புறம் ஏன் அந்த அம்மா மேல நீங்க எஃப்ஐஆர் போடலன்னு கேட்டார். அவங்க என்ன கேட்கிறாங்க, இது ஆடியோ ரிலீஸ் ஆச்சுன்னா ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது ஒரே ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க வெளியே விடாம அது எப்படி வெளியே லீக் ஆயிருக்கும்? ஒரு போஸ்கோவில பாதிக்கப்பட்டவங்களை கூட வெளியே சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது, புகைப்படம் கூடக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் பல நேரங்கள்ல வலியுறுத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பச்சிளம் குழந்தையோட ரெக்கார்டை இவங்க எப்படி வெளியே விட்டாங்க? அந்த காவல்துறை எத்தனை முறை அலக்கழிக்கப்பட்டிருக்கு அந்த பெற்றோர்கள். இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த குழந்தை தன்னை இந்த மாதிரியான தவறுக்கு ஆளாக்குனது யாருன்னு சொல்லி பெற்றோர்கிட்ட சொன்ன பேரை பெற்றோர் சொல்றாங்க நீதிமன்றத்துல. ஆனா அந்த ஆய்வாளர், ரெக்கார்ட் பண்ண ஆய்வாளர் சொல்றாங்க இல்லையா, அந்த ரெக்கார்ட்ல வேற பேர் வருது. 10 வயசு குழந்தைக்கு பேரை மாத்தி சொல்லி அந்த பேரை ரெக்கார்ட் பண்ணணும்ன்ற அவசியம் அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஏன் வந்துச்சுன்னு தான் பெற்றோர் நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. இது யாரும் தொடுத்த வழக்கு இல்ல. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்த செய்தியை வச்சுக்கிட்டு நீதிமன்றம் தானா முன்னெடுத்த வழக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் குழந்தைக்கு எனக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு ஹெச்பிக்கு வராங்க. பாருங்க, இந்த நீதிமன்றத்துல ஒரு பச்சிளம் குழந்தை சின்னாபின்னமாக்கப்படுற வழக்குல கூட யாருக்காக பயந்துகிட்டு பேரை மாத்துறாங்க, யாருக்காக காத்துக்கிட்டு இருந்து பல நாள் யாரோட உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் அந்த சோசியல் மீடியாவில வைரல் ஆனதுக்கு அப்புறம் அந்த அரசு கைது செய்யறாங்க. ஏன் காவல்துறை தன் கடமையை மறந்தாங்க? ஏன் காவல்துறை தான் சொந்த செல்போன்ல யாருக்கும் தெரியாம ரெக்கார்ட் பண்ணாங்க?
இல்ல, இந்த வழக்குல அந்த பெண்ணுடைய பெற்றோர்களும் தாக்குதலுக்கு உட்பட்டதா சொல்லிட்டு ஒரு
இதெல்லாம் தான் நீதிமன்றம் கருத்துல எடுத்துக்கிட்டு தான் சிபிஐக்கு போச்சு.
இல்ல, இந்த வழக்குல பெண்ணுடைய பெற்றோர்களும் காவல்துறையால் தாக்கப்பட்டதா சொல்லிட்டு நீதிமன்றத்துல அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ அதத்தான் பொறுத்துக்க முடியல நீதிபதி அமர்வுல.
இவங்களை எத்தனை முறை அலக்கழிச்சிருந்தா, இவங்களை எத்தனை கொடுமைக்கு ஆளாக்கி இருந்தா, இந்த செய்தியை வெளியே வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு அவங்க நீதிமன்றத்தை நாடி ஓடி வருவாங்க. சோ அப்போ இதோட உண்மைத்தன்மையை இந்த தமிழக அரசுடைய காவல்துறை மூடி மறைக்க நினைக்குது. அதனால நான் CBI-க்கு உத்தரவு போடுறேன்றதுதான் இந்த தீர்ப்புடைய சாராம்சம். இது தீர்ப்பு இல்ல, தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கொடுக்கிற சவுக்கடின்னு வச்சுக்கலாம். எந்த இடத்துலயுமே காவல்துறை சுயமா தன்னுடைய வேலையை செய்யறது இல்லைன்றதுக்கு இதை தவிர வேற உதாரணமே தேவை கிடையாது. எந்த ஊர்லங்க இப்ப உங்களுக்கு மணல் ஓட்டாம இருக்கான்? எந்த ஊர்லங்க ஏரி மண்ணை கொள்ளடிக்காம இருக்கான்? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ரியல் எஸ்டேட் புரோக்கர்ல அவாவே சொந்த ஏரியில விவசாய நிலத்துக்கு மண் அடிக்கிறன்ற போர்வையில ரியல் எஸ்டேட்டுக்கு மண் ஓட்டிக்கிட்டு இருக்கான். எந்த காவல்துறைக்கு தெரியாது? எந்த தாசில்தாருக்கு தெரியாது? எந்த மனைக்காருக்கு தெரியாது? ஒரு சூழல் மட்டும் ரொம்ப தெளிவா விளங்கி இருக்குங்க. இந்த ஆட்சியில நாம ஏதாவது வாயை திறந்துடக் கூடாது, ஒருவேளை திறந்துட்டா இந்த ஆட்சி அரக்கர்களோட ஆட்சியா இருக்கு, அப்பேற்பட்ட ஆட்சியில நாம மாட்டி சின்ன பின்னம் ஆயிடக்கூடாதுன்ற என்ன கருத்து உருவ ஒவ்வொரு குடிமகனுக்கும் உருவாக்கிட்டு இருக்கு இந்த அரசு. இந்த அரசுடைய ஒரே நோக்கம், தன்னை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்டு விடக்கூடாது, அது என்ன அநியாயம் நடந்தாலும் நீ சகிச்சுக்கோ, எங்களை மீறி நீ ஒரு வார்த்தை கேட்டுட்டா உனக்கு சிறைதான் அப்படின்ற அந்த ஒரு மோசமான கருத்துருவை, அராஜக போக்க ஹிட்லர் கூட இந்த அளவுக்கு செஞ்சிருப்பானான்றது இப்ப இருக்கக்கூடிய சூழலை சிந்திக்கும் போது நிச்சயமா இருந்திருக்காதுன்னு தான் தோணுது. ஒவ்வொரு குடிமகனும், ஒரு குடிமகன் ஏங்க இவ்வளவு ஏங்க பேசுறீங்க? கலெக்டர் போடுற உத்தரவை கீழே இருக்கிறவன் எவனா மதிக்கிறானா? எஸ்பி போடுற உத்தரவை கீழே இருக்கிற போலீஸ்காரன் எவனா மதிக்கிறாங்க? டிஜிபி போடுற உத்தரவை எஸ்பி மதிக்கிறாருங்க?
அதுதானே புரோட்டோகால், மதிச்சுதானே ஆகணும்.
எப்படி மதிக்கணும்? மாவட்ட செயலாளர் போன் பண்றாரு, எஸ்பியை தூக்கி குப்பையில போடுறா, நான் சொல்றதை செய்டான்னு, ரேப் பண்ணவன நீ கேஸ் போடாதேன்னு அங்க இருக்கிற கூடிய வட்ட செயலாளர் வண்டு முருகன் போன் பண்றாரு. வட்டத்துக்கு இருக்கிற மரியாதை கூட எங்களுக்கு எஸ்பிக்கு கிடையாதுங்க. அப்படி போடணும்னு நினைச்சிருந்தா ஒரே ஒரு இதுக்கு தாங்க உண்மையிலேயே மக்களுடைய இன்றைய பேச்சை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். நல்லவங்களோ கெட்டவங்களோ தெரியாது, செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க முன்னாள் முதலமைச்சர் அவங்க இருக்கும் பொழுது இருந்த சட்டம் ஒழுங்கு எவ்வளவோ தேவலான மக்கள் இன்னைக்கு மனதார உணரக்கூடிய அளவுக்கு சந்திச்சிருக்குது.
சந்தி சிரிக்குதுங்க. எனக்கு இதுக்கு ஒரே ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வருது. துளியின்மை ஞாலத்திற்கு ஏற்று அற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிருக்கு. எங்க கலைஞர் கருணாநிதி எழுதியிருக்கிற விளக்கத்தை சொல்றேன். மழை இல்லாம மக்கள் எப்படி வாடுவாங்களோ அது போல ஞானம் இல்லாத அரசன் ஒரு நாட்டுக்கு அரசனா வந்துட்டா அந்த மக்கள் அவ்வளோ வேதனைப்படுவாங்கன்னு. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நாட்டுல ஞானம் இல்லாத, இந்த நாட்டுல மக்கள் நலன் இல்லாத, இந்த நாட்டுல மக்கள் மேல அக்கறை இல்லாம, இந்த நாட்டுல மக்களுக்கு அஞ்சாத ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இல்லாட்டி செந்தில் பாலாஜி 3 நாள்ல ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்து ஊழல் வழக்கு இருக்கிற திருப்பி நீங்க மந்திரி ஆக்க முடியுமாங்க? மக்கள் மேல பயம் இருந்தா? அடுத்த முறை மக்கள் நம்மள ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது விளக்குமாறு செருப்பு எடுத்துட்டு வாசல்ல நிப்பானேன்ற பயம் இருந்தா இப்படி ஜெயில இருந்து வரவேற்ற உடனே தியாகி பட்டம் கொடுத்து உங்களை மந்திரியாக்க முடியுமாங்க?
அது நீதிமன்றம் அவருக்கு எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்கல, அவர் அமைச்சர் ஆகலாம்னு அதை சொல்லியிருக்காங்கல்ல.
யார் இப்ப நீதிமன்ற உத்தரவு கேட்கிறா? ஓ மனசாட்சி எங்கங்க? மனசாட்சிக்கு ஏதாவது நீதிமன்ற உத்தரவு இருக்கா? மக்கள் பயத்துக்கு ஏதாவது நீதிமன்ற உத்தரவு இருக்கா? தேவையா? ஓ மனசாட்சிக்கு நீதிமன்ற உத்தரவு தேவையான்னு கேட்கிறேன். ஏங்க, ஒரு பெத்த தாயை மதிக்கணும்ன்றது ஒரு மனசாட்சி செயலுங்க. ஒரு தகப்பனுக்கு சோறு போடணும்னு சொல்றது ஒரு வளர்ந்த பிள்ளையோடைய ஒரு தர்மங்க. மக்களை நல்லா பாத்துக்கணும், சட்ட ஒழுங்கை காப்பாத்தணும், அவங்களுடைய வரிப்பணத்துல நான் தப்பான எந்த ஒரு முதலீடும் செஞ்சிடக்கூடாது, வீணாக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு சாதாரண அரசோடைய கடமைங்க, தலையாய கடமைங்க.
அதே கடமையை நினைவூட்டி தான் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்பா செயல்பட்டாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்காரு.
இதுக்கு எதுங்க தீர்ப்பு வேணும்? சிறப்பா செயல்படுறாங்கன்னு சொல்லி எந்த வார்த்தையை சொன்னாரு முதலமைச்சர்னு இப்ப நீங்க கேட்க வரீங்க? கல்லா கட்டினதா? டாஸ்மாக்ல பில்லு போடாம வெளியில சரக்கு விற்கிறதா? ஃபேக்டரியில இருந்து டிஆர் பாலு கிட்ட இருந்தும் அங்க இருக்கக்கூடிய அத்தனை சாராய ஆலையில இருந்து பில்லு போட்டு ஒரு லோடு, பில்லு போடாத ஒரு லோடுன்னு தமிழ்நாடு முழுக்க ஓட்டி இது வரைக்கும் சம்பாதிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு கோடி கோடியா, 1000 கோடி 10,000 கோடியா உருவாக்கி கொடுத்த அந்த சிறப்பை சொல்ல வராரா? எந்த சிறப்புங்க தமிழக அரசு முதல்வர் சொல்ல வராரு? இப்ப அந்த வருமானம் உங்களுக்கு நின்னு போச்சு, அந்த கலையை கத்துக்கிட்ட ஏகலைவன் அவர் ஒருத்தர் தான், அதனால அவரை திருப்பியும் கொண்டு வந்து மந்திரி ஆக்கணும்னு நினைக்கிறாரா? ஏங்க, மக்களுடைய பாவம் உங்களை சும்மா விடுமாங்க?
அப்ப இந்த பக்கம் அப்ப செந்தில் பாலாஜி அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிருக்காருன்னு சொன்னாக்க இந்த பக்கம் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி வரும்ல.
நான் சொல்லலைங்க, நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லி இருக்கு, உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு, ஓ அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்குடான்னு சொல்லி. நான் அவர் கூட சொல்லல, செந்தில் பாலாஜி சொல்லியிருக்கான், நான் வாங்கின லஞ்ச பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு. இந்த கருமாந்திரத்தை கூடமாங்க ஒரு முதலமைச்சரா இருக்கிற உங்களால புரிஞ்சுக்க முடியாது. இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு, என்னங்க பதில் நினைக்கிறீங்க நீங்க?
சார், இந்த நினப்பு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அரசாங்கத்துல உருவாக்கப்படக்கூடிய வழக்கறிஞர் கூட நேத்து வில்சன் பண்ண மாதிரி தாங்க பண்ணுவாங்க. ஒரு நீதியரசரை, அதுவும் மதுரை கிளையில இருக்கக்கூடிய அதே இன்னொரு சுப்பிரமணியம்னு கடவுள் பேரை கொண்டவர்னு சொன்னனே, மதுரையில இருக்கக்கூடிய அந்த அமர்ல அம்மா எங்க நீதியரசர் விக்டோரியா அந்த அம்மா உட்கார்ந்து இருக்காங்க கூட. இவர் சொல்றாரு, இவங்க ஏற்கனவே இதுல அட்மிட் பண்ணி ஆர்டர் போட்டவங்க பெட்டிஷன் பெண்டிங் இருக்கும்போது அதனால இந்த கேஸ்ல இருந்து அவங்க விலகிக்கணும், ஒரு கேஸை விசாரிக்கணும், அந்த கேஸ்ல இருந்து விலகிக்கணும்னு யாருங்க உத்தரவு போட முடியும்? எங்க இருந்துங்க இந்த தைரியம் வந்துச்சு இவங்களுக்கு?
நீதிபதி அவர்களுக்கு தான் அந்த அதிகாரம்.
சவுக்கடி இல்லைங்க, செருப்படி கொடுத்திருக்காங்க அங்க இருக்கவங்க. சுப்பிரமணியம் ஐயா கொஞ்சம் நெஞ்சமான வார்த்தைகளால பேசல, இதெல்லாம் உன் பார்லிமெண்ட்ல வச்சுக்கிறான்ற அளவுக்கு பேசி இருக்கிறதா செய்திகள் இருக்கு. ஒரு நீதி அரசரை பார்த்து இந்த கேஸ்ல இருந்து நீங்க விலகிக்கணும்னு கூறுற அளவுக்கு ஒரு எம்பியா இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞருக்கு, அதுவும் ஒரு சீனியர் வழக்கறிஞருக்கு எப்படிங்க துணிவு வரும்? கோர்ட்டோட டெக்கோரம் தெரியாது? இதான் முன்னுதாரணமா? இதுதான் நீங்க செங்கோல் ஆட்சி நடத்துற விதமா? இதுதான் உங்க திராவிட மாடலா? போலீஸ் அங்க தான் கடமை செய்யலன்னு ஒரு ஜட்ஜி அங்க செருப்பால் அடிக்கிறார். இனி நீ ஜட்ஜியே இந்த கேஸுக்கு இருக்கக்கூடாது, நீங்க ஜஸ்டிஸ் இந்த கேஸ்ல இருந்து விலகணும்னு ஒரு அட்வொகேட் எடுத்து சொல்றாரு. நான் என்ன ஊழல் பண்ணிட்டு வந்தாலும் மூணாம் நாள்ல நான் மந்திரிடான்னுவாரு. யோசித்து பாருங்க, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகும் போது நெஞ்சு வலி எப்படி புடிச்சுக்கிட்டு இருந்தாரு? அடுத்த நிமிஷம் எப்படிக்கா படுத்துக்கிட்டு வேந்து போனவரு? ஒரு வாய்தாவுக்காவது அந்த நேரம் வந்திருக்காரா? செத்த பாம்பு மாதிரி இல்ல, ஒவ்வொரு வாய்தாவுக்கும் வெளியே வருவாரு. அது எப்படிங்க தீர்ப்பு பெயிலுன்னு ஆன உடனே மந்திரிக்கு உண்டான அத்தனை தோரணையும் வந்து இன்னைக்கு மந்திரியா போய் நாற்காலியில உட்கார முடியுது? எங்கெங்க போச்சு நெஞ்சு வலி? எங்க போச்சு அந்த நெஞ்சு வலின்ற? உங்க நடையும் உங்க தோரணையும் அந்த நெஞ்சு வலி உண்மைன்றதுக்காக மக்களுக்கு என்ன எடுத்துக்காட்டாவா தெரியுது? என்ன ஒரு அயோக்கியத்தனம், என்ன ஒரு அசாட்டு தைரியம், எந்த ஒரு இதுதாங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிற தண்டனை.
இல்ல இதுல அந்த குறிப்பு
அவங்க எதிரிகளை என்ன என்னார் என்னாருன்னு அடையாளம் காண்றதை விட ஆட்சிக்கு வர போறவங்க யாரு, அதை தடுக்கிறது எப்படின்னு இனி அவங்க தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காகவே இந்த ஆட்சி நடக்குதுங்க. எனக்கு பிடிச்சவங்க நான் ஓட்டு போடணும்னு இன்னைக்கு இந்த எதிர்காலத்துல தமிழ் மக்கள் போட மாட்டாங்க.
இல்ல, நீங்க சொன்ன அந்த வில்சன் அவர்களுடைய வீடியோவை நானும் பார்த்தேன்.
எவன் வரவே கூடாதோ அவனை எதிர்த்து போடணும். அதுக்காக தமிழ் மக்கள் இப்ப ஒன்னா இருப்பாங்க. நீங்க ஒன்னா பாருங்க.
நீங்க சொன்ன வில்சன் அவர்களுடைய வீடியோவை நானும் பார்த்தேன். அதுல அவரே தெளிவா மென்ஷன் பண்றாரு, கடைசியாக உங்க மனசு புண்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு நீதிபதி கிட்ட மன்னிப்பும் கேட்டிருந்தாருல்ல அவர்.
என்னங்க மனசு இருக்குது? என்ன மனசுக்கு எடுத்துறீங்க?
நீங்க விக்டோரியா அம்மாவை நீங்க இந்த கேஸ்ல விலகிக்குங்கன்னு சொல்லுவீங்க, மன்னிப்பு நீங்க சுப்பிரமணியா கிட்ட கேட்பீங்க. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை கேஸ்ல இருந்து விலகிக்கோ, இந்த கேஸை நீ நடத்துன்னு சொல்ற அதிகாரம் யாருக்குங்க இருக்கு? யாருக்கு இருக்கு? எனக்கு தெரியல, சொல்லுங்க, பொதுமக்கள் சொல்லட்டும்.
நீதிமன்றத்துல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த நினைக்கிறாங்களோ திமுக?
நீதிமன்றத்துல செலுத்துறீங்க, நீதிமன்றத்தையே வளைக்க நினைக்கிறாங்க. அதனாலதான் ஐயா தெளிவா சொல்றேன், இது சார்ட்டர்டு ஹைகோர்ட்ரா, பழமையான ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டுன்னு உருவாகும் போதே உருவான ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம். இதோட மாண்பை கொஞ்சமாவது நீ மதிச்சு பாத்தியா? யாருகிட்ட வந்து என்ன பேசுற? கடவுளே, 7 மாசம் தான் ரிட்டையர்ட் ஆக இந்த பாவிங்க கிட்ட இருந்து என்ன விட்டுன்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த ஐயா புலம்பி இருக்கிற அளவுக்கு நீதிமன்றத்தை வளைக்க நினைக்குது திமுக. எந்த அதிகாரிக்கு சுதந்திரம் இருக்கு? சொல்ற பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், சொல்ற ஊழலை செஞ்சு சர்டிபிகேட் வாங்கணும், சொல்ற கொள்ளை அடிச்சு கொடுக்கணும். அத்தனை குவாரியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல் குவாரிகள் அத்தனையும் பர்மிட் இல்லாம எத்தனை லோடு போகுது, குறிச்ச அளவுக்கு மேல எத்தனை இடத்துல இவங்க கல் வெட்டுறாங்க, இதுக்கெல்லாம் எவ்வளவு லஞ்சம் வாங்குறாங்க, இதெல்லாம் யாருடைய பாக்கெட்ல நிரம்புது, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டாங்க போல. கவலையே போடாதீங்க. உங்க நினைப்பு என்ன? பணம் கொடுத்தா எதையும் செஞ்சிடலாம் தமிழ்நாட்டுலன்றத மக்கள்கிட்ட பணத்தை வரீங்க. ஒரு பக்கம் நீங்க இப்படி கொள்ள அடிச்சிட்டு போயிட்டு திராவிட மாடல் சொன்னாலும், ஒரு பக்கம் திரும்பி பாருங்க, ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் கிருத்திகைக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பக்தியை தேடி தர்மத்தை தேடி எத்தனை மக்கள், எவ்வளவு கூட்டம் இப்ப பெருகி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் பாருங்க, ஒவ்வொரு தினத்திலையும் பாருங்க, அஷ்டமிக்கு பாருங்க, ஒரு தெய்வத்தினுடைய வணங்க வேண்டிய நாட்கள்ல வெள்ளிக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில, வியாழக்கிழமையில கோவில்கள்ல அலமோதுற கூட்டத்தை பாருங்க. நீங்க என்னமோ ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சுக்கிறீங்க, திராவிட மாடல்ல கொள்ள அடிச்சிடலாம், நாம கோடி கோடியா கொட்டிடலாம், அதுக்காக மக்கள் இனி நம்மள ஒண்ணும் பண்ணிட முடியாதுன்னு. நீங்க எத்தனை எத்தனை கோடி கொள்ள அடிச்சாலும் சரி, உலக கோட்டீஸ்வரர் பட்டியல நீங்க போய் சேர்ந்தாலும் சரி, 6 அடிக்கு மேல ஒரே ஒரு 5 அங்கலம் கூட உங்களுக்கு சேர்த்து குழி தோண்ட மாட்டாங்க உங்களை புதைக்கிற இடத்துல. அங்க உங்களால கூட 2 அடி கூட வாங்க முடியாது.
இது நீங்க முதல்ல
தமிழக அரசுல இருக்கக்கூடியவங்க, தமிழக முதல்வருக்கு கொஞ்சம் நினைவுபடுத்துங்க. உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், மக்கள் விரோத செயலை எவ்வளவு வேணாலும் செய்யலாம், என்ன வேணா ஆட்டி படைக்கலாம் அதிகாரத்துல இருக்கும்போது. ஆனா அதிகாரத்தை விட்டு இறங்கி வாழ்க்கையை விட்டு வெளியே போகும்போது உங்க தலைக்கு மேல அரை அடி சேர்த்து வச்சு கூட மண்ணு வெட்ட மாட்டான் குழியில. இதுக்கா இந்த நாடகம் ஆடுறீங்க? இதுக்கா இத்தனை வேஷம் போடுறீங்க?
உங்களுடைய தைரியம் இல்லைன்னா எப்படிங்க போலீஸ் தானே ஒரு முடிவெடுப்பான்?
நீங்க முதல்ல
உங்களுடைய தைரியம் இல்லைன்னா எப்படிங்க ஒரு நீதி அரசரை பார்த்து எதிர்த்து கேட்கக்கூடிய அரசு வக்கீலுக்கு, அதுவும் சீனியர் வக்கீலுக்கு அந்த எண்ணம் வரும்? உங்களுக்கு உங்களுடைய தயவு இல்லாமலேங்க ஒரு அமைச்சர் எவ்வளவு வேணாலும் கொள்ளடிச்சிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்து அமைச்சராக்க முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை வளர்க்க முடியும். இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? ஞானம் இல்லாத இந்த அரசு தானே, இதுக்கு தலைமையேற்று தானே. பச்சிளம் குழந்தைய கூட ஒரு பாதுகாக்கிறதுக்கு வக்கீல்னா இந்த அரசு ஏங்க இருக்கணும்? உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும் நினைக்கிறேன், நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க
இல்ல இதுல முதல்ல நீங்க குறிப்பிட்டீங்க தமிழக அரசினுடைய காவல்துறை மெத்தனமா செயல்படுதுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்திலையும் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. ஆனா காவல்துறை வழக்கு பதிய மறுக்கிறாங்க. இந்த அரசை காப்பாற்ற நினைக்கிறாங்களோ தமிழக காவல்துறை?
சார். அரசை காப்பாத்தினவங்களாம் எப்படி நடுத்தருக்கு வந்தாங்கன்னு வெஸ்ட் பெங்காலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மருத்துவருடைய கொடூர மரணம் எப்படி சந்தி சிரிக்க வச்சிருச்சு மேற்கு வங்காள அரசன். தமிழக அரசுக்கும் காலங்கள் கணிஞ்சிருக்கு. தமிழக அரசும் அத்தகைய சூழலை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் மிக விரைவில் இருக்கு. அதர்மத்துக்கு ஒரு பெரிய ஒரே ஒரு டயலாக் அப்படின்னு நாம சொல்லணும்னா, சினிமா டயலாக் சொல்லணும்னா ரஜினிகாந்த் சொல்ற ஒரு டயலாக் தான். நல்லவங்களை சோதிப்பான், ஆனா காப்பாத்திடுவான். கெட்டவங்களுக்கு நிறைய கொட்டி கொடுப்பான், ஆனா கடவுள் கடைசியா கைவிட்டுடுவான். இந்த மாதிரி நீங்க என்ன வேணா ஆட்டம் போடலாம், உங்களுடைய வண்டவாளத்தையும் தண்டவாளத்தையும் ஏற்றக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பகவான் உடனடியாக உடனடியாக தமிழ் மக்களுக்கு கண்டிப்பா வழங்குவார். ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு பயம் இல்லை, மந்திரிகளுக்கு பயம் இல்லை, அரசு அதிகாரிகளுக்கு பயம் இல்லை. ஒட்டுமொத்த திமுக நிர்வாகிகள் மட்டுமே இப்போ தமிழக அரசை ஆட்டி படைக்கிறாங்க. இங்க எந்த இயந்திரமும் கிடையாது. போய் பாருங்க, கலெக்டர் ஆபீஸ்ல, எஸ்பி ஆபீஸ்ல, தாசில்தார் ஆபீஸ்ல எங்கேயுமே மரியாதை கிடையாது மக்களுக்கு. பிணம் போல நடத்துறாங்க. நீங்க அப்படியே ஒரு ஒரு சின்ன கால்குலேஷன் எடுத்து பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போது எத்தனை வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, இப்போ ஐயா ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கும் போது எத்தனை வழக்குகள் காவல் நிலையத்துல பதியப்படுதுன்னு, புகார் கொடுத்து எத்தனை நாள் பொறுத்து பதியப்படுதுன்னு பாருங்க ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து. அவ்வளவு கட்ட பஞ்சாயத்து. எனக்கு நேத்து ஒரு தகவல், ஒரு உதவி கேட்கிறாரு, ஒரு பெரிய உயர் அதிகாரி உதவி கேட்கிறார் காவல் நிலையத்துல, தான் வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன நல்லது பண்ணி கொடுங்கன்னு. அந்த காவல் நிலையத்துல சொல்றாங்க, அவர் புகார் கொடுக்கறது அந்த ஏரியாவில மணல் கடத்தல்ல இருக்கக்கூடிய ஒரு மாஃபியா பேர்ல, ஆனா இந்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்தா அந்த வருமானம் கெட்டுடும், அதனால எப்பேற்பட்ட உயர் அதிகாரி சொன்னாலும் அவர் மேல வழக்கு பதிவுபட மாட்டோம், வக்கீல் நீங்க எடுத்து அந்த கேஸை நடத்துங்கன்னு என்கிட்ட கொண்டு வராங்க.
மிகப்பெரிய உயர் அதிகாரி சொல்லியே ஒரு காவல் நிலையத்தில ஒரு நியாயமான கேஸ வழக்க பதிவு செய்ய முடியலைங்க. அப்ப இங்க யாருக்கு மரியாதை இருக்கு? ஒயிட் காலர் பூரா வேஸ்ட், ஒன்லி பட்டை தான் இங்கெல்லாம்.
நேத்து திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு தலித் அவருடைய சடலத்தை வந்து கொண்டு போறதுக்கு காவல்துறை அந்த இடத்துல மறிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த சம்பவத்தை?
சார் நான் தெளிவா சொல்றேன் சார், இங்க காவல்துறை முடிவெடுக்கிறவங்க இல்லை, திமுக காரங்க தான் முடிவெடுக்கிறாங்க. காவல்துறை தன்னிச்சையா செயல்படல. இந்த மாவட்டத்தை விட்டா போதுண்டான்னு இங்க வந்த எஸ்பி ஓடி போயிட்டு ஆஸ்பத்திரியில படுத்து இப்ப மாற்றலே வாங்கிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வேற ஒருத்தர் போட்டிருக்காங்க. அதனால காவல்துறை இங்க தன்னிச்சையா செயல்பட விடுவதில்லை. ஒவ்வொரு மந்திரியும் மாவட்ட செயலாளரும் திமுக வட்ட செயலாளரும் உங்களுக்கு ஒன்றியமும் தான் குறுநில மன்னர்களாக செயல்படுகிறார்கள். இங்கே நியாயம், நீதி, கலெக்டர், எஸ்பி எதுவுமே எடுபடாது. எல்லாரையும் தன்னுடைய செருப்பை தூக்கக்கூடிய ஒரு பணியாளர் என்ற பார்வை மட்டும்தான் அந்த அரசியல்வாதிகிட்ட இருக்கு. யாரா இருந்தாலும் என்ன வந்து பார்க்கணும், ஏன் ஆசி வாங்கணும்னு தான் திமுக நினைக்குது. இந்த இருமாப்பு கொஞ்ச நாள் நிலைக்காது. நீதிமன்றம் ஒண்ணுதான் விட்டு வச்சாங்க, இன்னைக்கு நீதிமன்றத்தையும் படுகுழியில தள்ளுறதுக்கு திமுக தயாராயிடுச்சு. இனி அவங்க ஒன்னே ஒண்ணுக்காகத்தான் காத்திருக்கணும், பொதுமக்களுடைய எழுச்சிக்காக மட்டும்தான் காத்துக்கிட்டு இருக்கணும். என்னைக்கு தமிழக மக்கள் எழுந்திருக்கிறானோ, என்னைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரியான ஒரு போராட்டம் தானா முன்னெடுக்குமோ, அன்னைக்கு தமிழக அரசு அதோட திமுகன்ற வார்த்தையை சமாதி கட்டிடும், தமிழ்நாடே சமாதி கட்டிடும். இதுக்கு மேலேயும் மக்களால இந்த கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாது, முடியாது, முடியவே முடியாது.